Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் ஏழாவது பாயிண்ட்டு கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படங்கள் தொடர்பான செய்திகள். கலைகள், சிற்பம் பற்றி ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த வீடியோ ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஓவியம் பார்க்கலாம். ஓவியம் பற்றி பார்க்கலாம். ஓவியம் தோற்றம். மிக பழமையான கவின் கலைகளில் ஒன்று ஓவியக் கலையாகும். இன்றும் காணப்படும் ஓவியங்களில் தொன்மையானவை பல்லவர் கால ஓவியங்கள் ஆகும். ரொம்ப தொன்மையான ஓவியம் எது அப்படின்னா பல்லவர் கால ஓவியங்கள். ஒளி வடிவ எழுத்துக்களுக்கு முன்னர் படி எழுத்துக்கள் வழக்கத்தில் இருந்தன. படி எழுத்துக்கள் தான் ஒளி வடிவ எழுத்துக்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஓவிய கலைஞர்களுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படின்னா ஓவியர், ஓவிய புலவன், கண்ணூல் வினைஞன், சித்திரக்காரர், வித்தகர் என்ற பெயர்களும் உண்டு. ஓவிய கலைஞர் குழுவிற்கு ஓவிய மாக்கள் என்ற பெயர். ஆண் ஓவியரை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா சித்ராங்கதன் என்றும், பெண் ஓவியரை சித்ரேசேனா என்றும் பெயர். வண்ணம் தீட்டும் கோலுக்கு தூரிகை வட்டிகை என்று பேர். அதாவது நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷுக்கு என்ன பேர் அப்படின்னா தூரிகை வட்டிகை. ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் சித்திரக்கூடம், சித்திரமாடம், எழுநிலை மண்டபம், எழுதொழில் அம்பலம் என்று வழங்கப்பட்டன. தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மான், போர், வேட்டையை குறிக்கும் குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குகை ஓவியங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வாறு வரையப்பட்ட ஓவியங்களை முதலில் கண்ணெழுத்து என்று அழைத்தனர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்ச ஓவியங்களெல்லாம் எப்படி அழைச்சிருக்காங்க அப்படின்னா ஓவியம்னு அழைக்காமல் கண்ணெழுத்து அப்படின்னு அழைச்சிருக்காங்க. வண்ணம் கலவாமல் கரித்துண்டுகளால் வடிவத்தை மட்டும் வரைவதற்கு புனையா ஓவியம் என்று பெயர். கலர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கரித்துண்டு வச்சு மட்டும் வரைஞ்சி அதுக்கு வடிவத்துக்கு மட்டும் வரைவதற்கு புனையா ஓவியம் என்று பெயர். கரித்துண்டுகள் யூஸ் பண்ணி வடிவத்தை வரைகிறதுக்கு என்ன பெயர் அப்படின்னா புனையா ஓவியம் என்று பெயர். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா சங்ககால ஓவியம். ஓவியங்கள் சங்க காலத்தில் வட்டிகை செய்தி என்று பெயர் பெற்றது. ஓவத்தன்ன இடனுடை வரைப்பு என பாரியின் அரண்மனை புலவர் கபிலர் பாராட்டினார். மேலும் ஓவத்தன் இடனுடை உருகெழு நெடுகர் என்ற செய்யுளடி ஓவியம் பற்றி குறிப்பிடுகிறது. பூம்புகாரில் இருந்த அழகிய சோலை உவவனம் ஆகும். பூம்புகாரில் இருந்த அழகிய சோலை என்ன அப்படின்னா உவவனம். எங்கே இருந்துச்சு அப்படின்னா பூம்புகார். பல பூக்களின் தாதுக்கள் உதிர்ந்த அழகிய காட்சி வழங்கி நீர்த்துறை ஓவத்தன்ன உண்டுரை என பாராட்டப்பட்டது. பெண்களை புகழ்ந்து பாராட்டும் பொருளில் வல்லோன் எழுதிய காண்டகு வனப்பின் ஐயன் மாயோன் என்ற செய்யுள் அடி ஓவியம் பற்றி குறிப்பிடுகிறது. சிலப்பதிகாரத்தில் ஓவிய விதானம் பற்றி கூறுகிறது. ஓவியங்கள் வரைய துகிலிகை பயன்பட்டது. சிலப்பதிகாரத்திலையும் ஓவிய விதானம் பற்றி கூறுதாங்க. ஓவியங்களை வரைய எது பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா துகிலிகை அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. சங்க காலத்திற்கு பிந்தைய ஓவியங்கள். சங்க காலத்தில் செழித்திருந்த ஓவியக்கலை இடைக்காலத்தில் சிதைந்து போனது. மறைந்து கொண்டிருந்த ஓவியக்கலைக்கு மீண்டும் பல்லவ மன்னர்கள் புத்துயிர் ஊட்டினர். முதலாம் மகேந்திரவர்மன் அனைத்து கலைகளுக்கும் தனிப்பெரும் காவலனாக விளங்கினான். யார் ஃபஸ்ட்டு வந்தா அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் அனைத்து கலைகளுக்கும் தனிப்பெரும் காவலாக விளங்கியிருக்கிறார். அதனால் அவன் சித்திரகார புலி என அழைக்கப்பட்டார். சித்திரகார புலி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். திருச்சி குகை கோயில், பல்லாவரம் குகை கோயில், காஞ்சி ஏகம்பரநாதர் கோவில், பௌர்ணமி மண்டம் ஆகியவற்றிலுள்ள கல்வெட்டுகள் இம்மன்னை சித்திரகார புலி என பாராட்டுகின்றன. இவர் தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலிற்கு உரை எழுதினார். தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலிற்கு உரை எழுதியவர் சித்திரகார புலி. சிலப்பதிகார மாதவி ஆடற்கலையுடன் ஓவிய செந்நூல் என்ற ஓவிய நூலையும் கட்சி சேர்ந்தவர். சோதிடக்கலை, வானநூல் கதைகளை கற்றுணர்ந்து ஓவியர்கள் அவற்றை ஓவியங்களாக தீட்டினர். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா பாண்டியர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது சித்தன்ன வாசல். சோழர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது தஞ்சை பெரிய கோயில். சேரர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது திருநந்திக்கரை. கிபி 9ஆம் நூற்றாண்டில் அவனிசேகர ஸ்ரீ வல்லப பாண்டியன் காலத்தில் மதுரை தாமரை தடாகம் ஆடல் அரங்குகள், அரசன் அரசி ஓவியங்கள், தாமரை அல்லி கொடிகள், பூப்பறிக்கும் பீக்கு என்று இச்சித்திரம் மிக நுணுக்கமாக வரையப்பட்டுள்ளது. விஜயநகர நாயக்க மன்னர்களின் ஓவியங்கள் என்ன அப்படின்னா திருவரங்கம், திருப்பதி, தில்லை, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சி முதலிய இடங்களில் யாரோடதுக்கு இருக்குது அப்படின்னா விஜயநகர நாயக்கர் மன்னர்களின் ஓவியங்கள் காணப்படுகின்றன. மராட்டிய மன்னர்கள் காலத்தில் ஓவியங்களை எதில் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஓலை, கண்ணாடி, தந்தம் ஆகியவற்றில் வரைந்தனர். வண்ணங்களின் வனப்பிற்கு ரத்தினங்களையும் பதித்தன. வண்ணங்களோட வனப்பிற்கு அழகுக்கு ரத்தினங்களை சேர்த்துருக்காங்க கலருக்கு. அடுத்து விஜயநகரத்தார் கால ஓவியங்கள் காஞ்சி, காளத்தி, குடந்தை, திருவரங்கம், திருப்பதி, திருவண்ணாமலை, தில்லை, திருவள்ளிமலை, ஆரூர், ஓமலூர் முதலிய இடங்களில் நாயக்கர் கால ஓவியங்களை காணலாம். கிபி 14ஆம் நூற்றாண்டில் வரையப்பட்ட ஓவியங்கள் திருவரங்கத்தில் வேணுகோபாலன் திருச்சந்நிதியில் வரையப்பட்டுள்ளன. குழலூதும் கண்ணனையும் அவனை சூழ நிற்கும் ஆணிரைகளையும் கோகுலத்து பெண்களையும் ஓவியமாக காணலாம். திருவீழிமழலையிலுள்ள சிவன் கோவில் மண்டபத்து விதானத்தில் கிபி 15, 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள். திருவீழிமழலையில் உள்ள சிவன் கோவில் மண்டபத்து விதானத்தில் இருக்கிறது கிபி 15, 16 சேர்ந்த ஓவியங்கள் தான் இருக்கும். அடுத்து மதுரை நாயக்கர் கால ஓவியங்கள் கிபி 1700 முதல் 1800. தஞ்சை, மதுரை, திருவெள்ளறை, குற்றாலம், திருவலம்புரி, குடந்தை, திருவரங்கம், செங்கம் பட்டீஸ்வரம் ஆகிய இடங்களில் நாயக்கர் கால ஓவியங்களை காணலாம். தஞ்சை கோயிலில் திருமால், இந்திரன், அக்கினி, வாயு, ரம்பை, ஊர்வசி ஆகியோரின் ஓவியங்கள் காட்சியளிக்கின்றன. குறிப்பாக மதுரையில் அங்கயற்கண்ணி சுந்தரேச பெருமாள் மணக்கோலக் காட்சி, ராணி மங்கம்மாள் ஓவியம், விஜயநகர சொக்கநாதர், மீனாட்சி எண்திசை காவலர்களுடன் போரிடும் காட்சி, பொற்றாமரை குளத்தில் சிவனின் 64 திருவிளையாடல்களும் வரையப்பட்டுள்ளன.
பிற்காலம் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மராட்டியர்கள் தஞ்சையை ஆண்டபோது ஓலையிலும் கண்ணாடியிலும் தந்தங்களிலும் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. மராட்டியர்கள் ஓவியங்களை தஞ்சை சரபோஜி அரண்மனையை காணலாம். மராட்டியர்கள் ஓவியங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சை சரபோஜி அரண்மனை. இதோட ஓவியங்கள் முடிஞ்சது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பேச்சுக்கலை அறிமுகம். நூல் கற்றவர்க்கே அமையத்தக்க அரிய கலை பேச்சுக்கலை. பேச்சுக்கலை மக்களுக்கு அறிவை புகட்டி அவர்களை உயர்ந்த லட்சிய பாதைக்கு அழைத்து செல்லும் வன்மையுடையது. பேச்சும் மேடை பேச்சும் வெவ்வேறு. பேச்சு என்பது உணர்ந்ததை உணர்ந்தவாறு பேசுதல் ஆகும். பிறருக்கு எழுதி உணர்த்துவதை காட்டிலும் இனிய முறையில் பேசி உணர்த்தும் மேடை பேச்சு மிகுந்த பலனை தரும். இதுதான் பேச்சுக்கலை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சுக்கலையில் மொழியும் முறையும். மேடை பேச்சிற்கு கருத்துக்களே உயிர்நாடி. மேடை பேச்சிற்கு கருத்துக்களே உயிர்நாடி எது அப்படின்னா மேடை பேச்சுக்கு கருத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம். பேச்சாளரின் மனதிலே உள்ள கருத்து கேட்பவரின் மனதில் நிலைக்க வேண்டும். பேசும் மொழி அழகியதாகவும் தெளிவாகவும் சிக்கலற்றதாகவும் இருத்தல் வேண்டும். நாம் சொல்ல நினைத்தை தெளிவாகவும் காலம் அறிந்து சொல்லுதல் வேண்டும். ஆள் பாதி ஆடை பாதி என்பது பழமொழி. எனவே சிறந்த உடை உடுத்தி செல்வது நன்று. மிடுக்கான தோற்றப்பொழிவில் இருக்க வேண்டும். செட்டியார் மிடுக்கோ கடைச்சரக்கு முறுக்கோ என்ற பழமொழியும் பொருந்தும். பிறரை அளவுக்கு அதிகமாய் புகழவும் கூடாது. அடுத்து மேடை பேச்சாளர்கள். மேடை பேச்சில் நல்ல தமிழை கொண்டு மக்களை ஈர்ந்தோர் திருவி கல்யாணசுந்தரம், பேரறிஞர் அண்ணா, ராடி சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்க. மேடை பேச்சில் நல்ல தமிழை கொண்டு மக்களை ஈர்ந்தவர்கள் இவங்க எல்லாரும். பேச்சுக்களை பற்றிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நூல், இது நூல், இதோட ஆசிரியர். நீங்களும் பேச்சாளர் ஆகலாம், குமரி அனந்தன். மேடையிலே வீசிய மெல்லிய பூங்காற்று, கலைஞர். பேசும் கலை வளர்ப்போம், கலைஞர். மேடை தமிழ், தெய்வ சிகாமணி. மேடையில் பேசுவது எப்படி, ராம சுப்பிரமணியன். பேச்சுக்கலை, வீரராகவன். பேசுவது எப்படி, முத்துக்காலத்தி. மேடை பேச்சு நூல்களை கற்கலாம். சிறந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேலாக மேடையில் பேசி பழக வேண்டும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பேச்சு பற்றிய புலமொழி. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், இது எதை பற்றின பழமொழி அப்படின்னா பேச்சு பற்றிய பழமொழி. ஓவியம் பார்த்தாச்சு, பேச்சுக்கலை பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது திரைப்படக்கலை, திரைப்பட வரலாறு. கிபி 65இல் லூகரிஸ் என்ற ரோமானிய கவிஞர் நம் கண்களில் தோன்றுகிற பார்வை நிலப்பு என்ற பண்பை கண்டறிந்தார். பார்வை நிலைப்பு அப்படிங்கிற பண்பை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா லூகரிஸ். அதற்கு 200 ஆண்டுகள் கழிந்த பின்பு டாலமி என்ற வானவியல் அறிஞர் அப்பண்பினை பரிசோதனை மூலம் மெய்ப்பித்தார். இவர் கண்டுபிடிச்சதை உண்மைன்னு யார் திரும்ப கண்டுபிடிச்சிருக்கா அப்படி டாலமி என்ற வானவியல் அறிஞர் திரும்ப அதை கண்டுபிடிச்சி உண்மைன்னு சொல்லியிருக்காரு 200 ஆண்டுகள் கழிச்சு. அப்பண்பினை பரிசோதனை மூலம் மெய்ப்பித்தார். திரைப்படம் உருவாவதற்கு இதுதான் அடிப்படை காரணமாகும், அடிப்படை பண்பாகும். கருத்து படத்தை தயாரிக்க தொடங்கியவர் யார் அப்படின்னா வால்ட் டிஸ்னி ஆவார். கருத்து படத்தை தயாரிக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி இவர் ஆவார். 1830இல் போட்டோ எடுக்கும் முறையை கண்டுபிடித்த பின் இயக்கத்தை படம் பிடிக்க முயன்றார் எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்ற ஆங்கிலேயர்.
1830இல் ஃபோட்டோ எடுக்கும் முறையை கண்டுபிடிச்ச பின்னர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா இயக்கத்தை படம் பிடிக்க முயன்றார் எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்ற ஆங்கிலேயர். இவர் இயக்கம் அப்படிங்கிறது ஓடுறது, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு பொருள் இயங்குறதை எடுக்கிறது தான் இயக்கம். அதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்ற ஆங்கிலேயர். இவர் ஓடும் குதிரையின் இயக்கத்தை முதன் முதலில் படம் பிடித்தார். ஃபஸ்ட்டு எதை படம் பிடிச்சிருக்கார் அப்படின்னா ஓடும் குதிரையின் இயக்கத்தை முதன் முதலில் படம் பிடித்தார். யார் அப்படின்னா எட்வர்ட் மைப்ரிட்ஜ். ஈஸ்ட்மன் என்பவர் சுருள் சுருளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். அடுத்து என்ன பார்க்கலாம்னா ஈஸ்ட்மன் என்பவர் சுறுசுறுளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடிச்சிருக்காரு. யார் அப்படின்னா ஈஸ்ட்மன். 1822இல் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜோசப் நிப்சே என்பவர் கேமராவை கண்டுபிடித்தார். கேமராவை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஜோசப் நிப்சே. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். எந்த வருஷத்தில் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா 1822. 1830இல் எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்பவர் ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடித்தார். ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடித்தவர் எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்பவர் 1830இல் கண்டுபிடிச்சிருக்கார். 1870இல் நிழற்பட சுருளில் படங்களை பதிவு செய்யும் முறையை கியாட் என்பவர் கண்டறிந்தார். கியாட் என்பவர் நிழற்பட சுருளில் படங்களை பதிவு செய்யும் முறையை 1870இல் கண்டுபிடிச்சிருக்கார். 1889இல் வில்லியம் ரீஸ் கிரீன் என்பவர் திரைப்பட கருவியை கண்டுபிடித்தார். திரைப்பட கருவியை கண்டுபிடிச்சவர் வில்லியம் ரீஸ் கிரீன் 1889. இதில் ஓடும் படங்களை உருப்பெருக்கி கண்ணாடி வழியாக ஒவ்வொருவரதாக பார்க்க முடியும். இவர் கண்டுபிடிச்சது எதுனா திரைப்பட கருவி. இது ஓடும் படங்களை உருப்பெருக்கி அப்படிங்கிற கண்ணாடி வழியாக ஒவ்வொருவர் தான் பார்க்க முடியும். அடுத்து திரைப்பட அறிவியலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா திரைப்பட அறிவியலில் எதெல்லாம் பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா திரைப்பட சுருள், தயாரிப்பாளர், திரைக்கதை தயாரிப்பு, மறுபதிவு செய்தல், நடிகரின் குரல் இசைவாக இல்லை என்றால் மற்றொருவருக்கு குரல் தரும் முறை, பின்பற்றும் முறை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இதனை ஈஸ்ட்மன் என்பவர் திரைப்பட சுருள்ங்கிறத கண்டுபிடிச்ச ஈஸ்ட்மன். திரைப்பட சுருள் என்ன பொருளால் இருக்குது அப்படின்னா செல்லுலாய்டு என்ற பொருளால் இருக்குது. படம் எடுக்க பயன்படும் சுருள் எதிர் சுருள் எனப்படும். திரைப்படம் எடுக்க முதலீடு செய்பவர் தயாரிப்பாளர் என்று அழைக்கிறாங்க. மீதியெல்லாம் நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் அதுகளை பற்றி இருக்குது. இதெல்லாமே திரைக்கதை தயாரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதற்கு மறுபதிவு செய்தல் என்ற பெயர். திரைக்கதை தயாரித்ததுக்கப்புறம் அதை மறுபதிவு செய்கிறதுக்கு மறுபதிவு செய்தல் என்ற பெயர். அப்புறம் நடனக்கலை, வண்ணம் தீட்டுவர், ஒளிப்பதிவாளர் எல்லாரும் பற்றி கொடுத்துருக்காங்க. பின்னணி இசை, பாடல்கள், இது எல்லாமே திரைப்பட அறிவியல், அது திரைப்பட சம்மந்தமாக இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. படம் பிடிக்கும் கரை, திரைப்படத்தை படம் பிடிக்கிறதுக்கு ஒரு கருவி கேமரா வச்சுருக்காங்க. அதுதான் திரைப்படம் படம் பிடிக்கும் கருவி. இது என்ன செய்தாங்க அப்படின்னா படம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியணும், ஆடாமல் அசைக்காமல் படப்பிடிப்பு கருவியை வச்சுருக்கணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. படப்பிடிப்பின் போது படப்பிடிப்பு கருவி அசைந்தால் படம் தெளிவாக இராது. படப்பிடிப்பு கருவியை உயரமான இடத்தில் பொருத்தி விடுவர். சிலர் படப்பிடிப்பு கருவியை நகர்த்தும் வண்டியில் பொருத்தி விடுவர். படப்பிடிப்பு கருவியில் ஓரடி நீளமுள்ள படச்சுருளில் 16 படங்கள் வீதம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அடுத்து ஒளிப்பதிவு செய்கிறது. அடுத்து திரைப்பட காட்சி பதிவு இருக்குது. ஒளிப்பதிவுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்தளவுக்கு எந்த பாயிண்ட்ஸும் இல்லை. திரைப்பட காட்சி பதிவு, திரைப்படத்தை எப்படி காட்சி பதிவு செய்கிறாங்க அப்படிங்கிறது, வீடியோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா பட வகைகள். பட வகைகள் ஏதாவது கதை, திரைப்பட கதைகளை எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா கருத்து படம், கதைப்படம், செய்தி படம், விளக்கப்படம், கல்வி படம்னு 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. கருத்து படம் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை பற்றி கருத்தை பற்றி சொல்கிறது தான் கருத்து படம். கதைப்படம்னா கதையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் படம் கதைப்படம். செய்தியை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படம் செய்தி படம் கொடுத்துருக்காங்க. விளக்கப்படம் அப்படின்னா ஏதோ ஒரு நிகழ்வை எடுத்துக்கொண்டு அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக முழு விளக்கத்தையும் பற்றி கொடுக்குறது தான் விளக்கப்படம். கல்வி படங்கிறது கல்வியை பற்றி முக்கியமாக ஃபுல்லாக ஒரு டாப்பிக்கு, கல்வியில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அதை பற்றி ஃபுல்லாக விளக்குறது தான் கல்வி படம். இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோதான். அதுக்கடுத்து இந்தியாவின் திரைத்துறை. இதில் வந்து கருத்து படத்தில் மட்டும் முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யார் அப்படின்னா வால்ட் டிஸ்னி ஆவார். இவர் ஒரு ஓவியர். இது மட்டும் தான் இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மீதி எல்லாமே சும்மா கொஞ்சம் கதை மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் இருக்குது. அதில் எதுவும் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து இந்தியாவில் திரைத்துறை பற்றி பார்க்கலாம். 1907இல் இந்திய நாட்டில் முதல் திரையரங்கம் மும்பையில் கட்டப்பட்டது. முதல் திரையரங்கம் எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னா மும்பையில். தாதா சாஹேப் பால்கே என்பவர் இந்தியாவின் முதல் முழு நீள திரைப்படத்தை 1913இல் உருவாக்கினார். இவருடைய படத்தின் பெயர் என்ன பேர் அப்படின்னா ராஜா ஹரிச்சந்திரா. இவர் இந்திய திரைப்பட தொழிலின் தந்தை என போற்றப்படுகிறார். யார் அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே தான் இந்திய திரைப்படத்துறை தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்த படத்தோட பெயர் ராஜா ஹரிச்சந்திரா. இவரின் பெயரில் ஆண்டுதோறும் சிறந்த தயாரிப்பாளருக்கான விருது வழங்கப்படுகிறது. 1920இல் அமெரிக்க